அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? மரண தண்டனை விதிப்பதில் சாதனை படைத்த சவுதி அரேபியா கடந்த ஒன்றரை வருடத்தில் மட்டும் 525 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த சவுதி அரேபியா அரசு. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து அரபு நாடுகளிலே மகிழ்ச்சியான நாடு என்ற அந்தஸ்தை பெற்ற தௌலத்துல் kuwait நாடு வெளிநாட்டவர்களை அரவணைப்போடு பார்த்துக் கொள்வதாக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் கார் கழுவுனா 500 kuwait dinar அபராதம், kuwait பலதியாவின் அதிரடி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியின் நல்வாழ்வு மையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பார்த்தோம்னா உலகின் மகிழ்ச்சியான நாடுகளில் kuwait நாடு 30வது இடத்தை பிடித்துள்ளது. அதுபோல வளைகுடா நாடுகளில் பார்த்தோம்னா kuwait 2வது இடத்தை பிடித்துள்ளதாக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியின் புள்ளிவிவரம் தெரிவிக்கிறது. அதுபோல ஐக்கிய அரபு எமிரேட்ஸான துபாய் உலகளவில் 21வது இடத்தையும் வளைகுடா நாடுகளில் முதல் இடத்தையும் பிடித்துள்ளது. அதுபோல சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னா 32வது இடத்தில் உள்ளது. இந்த மகிழ்ச்சியான நாடுகள் எந்த அந்தஸ்தில் எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுதுன்னா, மனிதர்கள் வாழ்வதற்கான பாதுகாப்பான நாடு, சமூக அக்கறை, வெளிநாட்டவர்களை அரவணைப்போடு பார்ப்பது, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை ஆராய்ந்து தான் மகிழ்ச்சியான நாடு என்ற அந்தஸ்து வழங்கப்படுகிறது. அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் துபாய் தான் மகிழ்ச்சியான நாடுகளில் முதலிடம், kuwait இரண்டாவது இடம். இந்த வீடியோவில் பாருங்க, ஒரு குவைத்தி குடிமகன் ஒவ்வொரு வெளிநாட்டவர்களுக்கும் ஒரு பார்சல் கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் மற்றும் 20 kuwait பணமும் வச்சு கொடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு kuwait எப்படி தோணுது? மகிழ்ச்சியான நாடா, சுமாரான நாடா, மோசமான நாடா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait மற்றும் சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளில் பொதுவாக குற்ற செயலில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். அதுவும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டால் அவ்வளோதான், மொத்த லைஃபும் காலி, டைரக்டாக மரண தண்டனை விதிக்கப்படும். சமீப நாட்களாகவே kuwait மற்றும் சவுதி அரேபியாவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி சவுதி அரேபியாவில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டவரின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. இதில் பெரும்பாலும் போதைப்பொருள் குற்றங்களுக்காகத்தான் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் தரவுகள் படி சவுதி அரேபியாவில் மரண தண்டனை கடந்த ஆண்டு வரலாறு காணாத அளவுக்கு அதிகமானவர்களுக்கு விதிக்கப்பட்டதாக புள்ளி விவரம் வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 345 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதுபோல இந்த ஆண்டில் முதல் 6 மாதத்தில் மட்டும் 180 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஒன்றரை வருஷத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா 525 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்படியே போனால் போன வருஷத்தை விட இந்த ஆண்டு மரண தண்டனை சவுதி அரேபியாவில் நிறைவேற்றப்படுவது புதிய வரலாறு காணாத அளவுக்கு சாதனை படைக்கும் என அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் தெரிவித்துள்ளது. அதுபோல மனித உரிமை ஆணையம் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் சவுதி அரேபியாவில் மரண தண்டனை நிறுத்துமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியா மற்றும் kuwait சற்று வேறுபட்டு இருக்கும். இந்த இரு நாடுகளில் போதைப்பொருள் கடத்தல் ஈடுபடுவது நிரூபணமானால் உடனே மரண தண்டனை விதிக்கப்படும். அதனால சவுதி அரேபியா மற்றும் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அரபு நாடுகளின் சட்டத்திட்டத்தை மதித்து நடந்தால் மட்டுமே நமக்கும் நம்ம வேலைக்கும் எந்தவித ஒரு பாதிப்பும் வராது. அதுபோல மிக முக்கியமான இந்த எச்சரிக்கை பதிவை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் சரத் என்பவர் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. அண்ணா, ஒரு சந்தேகம், கார் கழுவுனா ஃபைன் போடுவாங்களான்னு கேட்டிருக்காரு.
அதாவது கார் கழுவுனா ஃபைன் போட மாட்டாங்க, காரை கழுவாட்டி தான் குவைத்தி பாப்பா ஃபைன் போடுவார். அதுபோல் குவைத்தில் உள்ள ஹவுஸ் டிரைவர்கள் மற்றும் ஹவுஸ் பாய் தொழிலாளர்களுக்கு ஒரு மிக முக்கியமான தகவல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தி வீடுகளில் உள்ள கார்களை ஹோஸ் மூலமாக, அதாவது பைப் மூலமாக தண்ணி அடித்து கார் கழுவக்கூடாது. குவைத்துடைய பலதியாக பார்த்தால் 500 குவைத்னா ஃபைன் போடுவாங்க. உங்கள் மேலே இல்லைங்க, உங்கள் பாபா மேலே. அந்த ஃபைனுக்கான 500 குவைத்தினாரா கடைசியில் உங்கள் சம்பளத்தை தான் பாபா வந்து கையை வைப்பார். அதனால் கார் கழுவுறதா இருந்தால் சோஷை மாயை பயன்படுத்தி கார் கழுவுங்க திருபாலக். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 12,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 54 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 46 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,300 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 64 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 49 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 10,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 54 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 71 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 60 குவைத் தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 981 ரூபாய் 73 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 749 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 31 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.